சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று அவசர செய்தியாகத்தான் உன்னை நான் பார்க்க வந்தேன். எதற்காக இன்று யோசிக்கின்றாயா? உன் வாழ்க்கையில் ஒரு பெண்ணால் பிரச்சனை அதிகமாகிக் கொண்டே செல்கிறது. அதை இன்று நிறுத்தியே ஆக வேண்டும். அந்த பெண்ணிடம் இருந்து உன் துணையை காப்பாற்றியாக வேண்டும் என்ற கட்டாயத்தில் இன்று நான் உன்னை பார்க்க வந்தேன். நான் சொல்வதை நீ முழுமையாக கேட்டால் உன் வாழ்க்கையை நான் பத்திரப்படுத்தி கொடுக்க முடியும். என்னை நீ நிராகரித்து சென்று விட்டால் உனக்கு நான் எப்படி உதவி செய்ய முடியும்? உனக்காகத்தானே இன்று என் துணையோடு உன்னை காண வந்தேன். உனக்காக உன் வாழ்க்கையை இன்று காப்பாற்றியே தீர வேண்டும் என்று கட்டாய நாளாக இருக்கிறது. அந்த பெண்ணால் உன் துணைக்கு எத்தனை பெரிய பிரச்சனை வர காத்திருக்கிறது. உன் குடும்பத்தில் அநேக பிரச்சனை வர காரணமாக இருக்கும் அந்த பெண்ணை, இந்த பெண்ணிடம் இருந்து உன் துணையை காப்பாற்ற நான் வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்று தெரியாமல் உன் வாழ்க்கையை பற்றிய அலட்சிய எண்ணங்களை விட்டுவிடு. உன்னை சுற்றி யார் இருக்கிறார்கள், யாரால் உன் குடும்பத்தில் பிரச்சனைகள் உருவாகிறது என்று கவனமாக பார்த்து வந்தால்தான் உன் வாழ்க்கையும் உன் வாழ்க்கை துணையையும் உன்னால் காப்பாற்ற முடியும். இல்லை என்றால் நினைத்தவர்கள் உன் வாழ்க்கையில் நுழைந்து உன் வாழ்க்கையை சின்ன பின்னமாக்கி விடுவார்கள். உனக்காக நான் உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கையை சரி செய்ய வேண்டும் என்று நான் போராடுகிறேன். உன் வழி தெரிந்து இன்று உன்னை காப்பாற்ற வந்து இருக்கிறேன். அந்த கொடூர எண்ணம் கொண்ட அந்த பெண்ணிடம் இருந்து உன் துணையை காப்பாற்றி உன் கரங்களில் கொடுக்க வந்திருக்கிறேன். உன்னிடம் யார் வந்து சிரித்து பேசினாலும் நம்பிவிடாதே. உன் அருகில் நின்று கொண்டு உன் துணையை நோட்டமிட்டு உன் வாழ்வில் இடையூறுகளை வரவழைக்கும் பெண் உன் அருகில் இருந்து கொண்டு தான் இந்த வேலையை செய்து கொண்டு வருகிறார். உன்னுடனே இருந்து கொண்டு உனக்கு குழி தோண்டி வருகிறார்கள். உனக்காக உன்னிடம் பேச வந்த என்னை நீ தள்ளிவிட்டு சென்று விட்டால் நீ வருத்தப்படுவாய் என்று எனக்கு தெரியும். அதனால் தான் நான் மீண்டும் மீண்டும் உன் கண்களில் பட்டுக்கொண்டே இருக்கின்றேன். உன் வாழ்க்கையை நீ பத்திரப்படுத்திக் கொள். கெட்டம் எண்ணம் கொண்ட அந்த பெண்ணை துரத்தி அடித்துவிட்டு உன் துணையை முழுவதுமாக உன்னிடம் நான் ஒப்படைத்து விடுவேன். நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.